கோடான கோடி என் ரசிக பெருமக்களுக்கும் பெரிய நன்றி. கண்டிப்பா விஷ் காலை உரிமையாளருக்கும், நம்மளை இன்வைட் பண்ண நம்ம ஒசூர் பாபாவுக்கும், கூட நண்பருக்கும், அனைத்து உறவினர்களுக்கும், இந்த காலை ஃபேன்ஸ் இருக்கிற உறவினர்களுக்கும், இந்த ரெட் டிராகன் குரூப்ஸ்க்கும் என் மனமா பெரிய நன்றி. நம்ம
பிஜிஎம் என்ன ப்ரோ பிஜிஎம் அது?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் T N twenty four Tamilan. So இன்னைக்கு வந்து கால்நேட்டி ரெட் டிராகன் காலை உரிமையாளர் கிட்ட வந்து ஸோ நேர்காணல் video எடுக்க போகிறோம். என்ன விஷயம்னா, எப்படி வளர்க்குறாங்க, இந்த காளை வந்து புதுசாக வாங்கிட்டு வந்துக்கிறனால ஸோ ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிறாங்க. அவர் காலை உரிமையாளர்கிட்ட கேட்க போகிறோம், இந்த இந்த மாட்டோட விஷயம் என்ன, ஸோ எப்படி எதனால் வாங்கிட்டு வந்தீங்க, இந்த காளை வந்து எப்படி இதுக்கு முன்னே ப்ரொஃபஷன் பண்ணிச்சு, ஸோ காலை உரிமையாளர் கேட்டு தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ போல மறக்காம வாங்க. ஸோ ஆனால் உங்கள் பேர் என்ன, டீட்டெயில் நம்ம சேனலுக்கு சொல்லிடுங்க.
இது வந்து ரெட் டிராகன் குரூப்ஸ் வந்துட்டு இப்போதான் புதுசா மாடு வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம இதுல இது வந்து நாலஞ்சு பண்டிகையில பார்த்து தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ரொம்ப ரேஸா இருக்கும். எப்ப பார்த்தாலும் யார ஆளு யாருமே பிடிக்க முடியாது, யார் வந்தாலும் சேர்த்த மாட்டாங்க. அது வந்து ரொம்ப செல்லம் அந்த மாடு வந்து. இது யாரு கையிலும் பிடிக்கவே முடியாது. பத்து பேர் இருந்தாலும் அசால்ட்டா எடுத்துட்டு போயிடும். இது வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நல்லா பெஸ்டா பண்ணா இருக்கும். ஃபர்ஸ்ட் பண்டிகை வந்து இது காசிபுரம் வந்துட்டு இங்க நம்ம ஊர் பக்கத்துல தான் நடக்கும். அங்கதான் போறலாம் இருக்கும்.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஸோ உங்களுக்கு வந்து எப்படி இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணோன்ட்டு நம்புறோம்.
ம்
நல்லா இருக்கும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ உங்கள் வீட்டில் எப்படி சப்போர்ட் இதுக்கெல்லாம் இந்த காளைக்கு?
எல்லாமே நல்லா இருக்குண்ணா. எல்லாமே சப்போர்ட்.
சின்ன பிள்ளைங்க எல்லாமே
சின்ன பசங்க ஆஹ் எல்லாருக்குமே நல்லா ஆர்வம். அப்போலேருந்து பண்டிகைனா ரொம்ப ஆர்வம். அதனால தான் வாங்கியிருக்கோம்.
கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாம்
ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க.
எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க.
ஆமா, பசங்க எல்லாம் போட்டாலே வந்துருவாங்க.
கண்டிப்பா இது வந்து இது எல்லா காலை ஒரு மேல சொல்றதுதான். நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் வீட்டு சப்போர்ட்டா இருந்தா எதையும் தாண்டிடலாம். உலகத்தையே மிஞ்சறதுக்கு வந்து அவங்க தான் மெயின். கூட இருக்கிற நண்பர்களும் வேணும், வீட்டுல சப்போர்ட்டா இருந்தா மாத்திரம்தான் எந்த ஒரு விஷயமும் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதனால எல்லா வீட்லயும் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற ஆசையை வந்து நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் கூட இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நிறைவேற்றி விடுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த காலை கால்நைட்டி ரெட் டிராகன் காலை வந்து கண்டிப்பாக நம்ம சேனல்லே வரும். ஸோ ஆவலோட எதிர்பார்த்து இருக்கிறோம் நம்மளும். ஸோ இன்னும் ரெண்டு மூ ரெண்டு மாதம் தான் இருக்கு. கண்டிப்பா மறக்காம இந்த காளையோட ப்ரொபோசல் வந்து எப்படி இருக்கு நீங்க பார்த்த
பர்ஃபார்மன்ஸ் பத்தி கேளுங்க.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆக்சிடென்ட்.
வரைக்கும்? ஆ
இருபது பேரும் மூ- மூக்கங்கோர்ல பிடிச்சா கூட ஆகாது. இந்த வாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ இன்னும் நண்பர்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட்டாக வரணும். எல்லாருக்கும் எல்லாரும் கேட்டுக்க கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் வரணும். திரும்ப வீட்டில் மட்டும் புள்ள மாதிரி இருக்கும். சின்ன பசங்க எல்லாருமே பிடிப்பாங்க, அம்மா எல்லாமே பிடிப்பாங்க. இங்க பண்டிகை போனா புள்ள கலாட்டம் ஆகும். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பூரா வரணும்.
வீட்டுல செல்லப்பு,
வீட்டுலனா எலி, வெளியனா புலி.
ஆ, அவ்வளோதான்.
வீட்டுக்கு செல்லப்பு இல்லை, அதுல வந்து கெட்டப்பு இல்லை.
ஆ.
ஸோ
Thank you friends.
Friends.